அடிக்கட்டும், பிரச்சனை இல்ல. மாத்தக்கூடாதுன்னா அடிக்கட்டு தானே வேணும், அடி வாங்க தானே வேணும். காந்தி அடி வாங்க இல்லையா?
நீட்டா போக நீட்டா போகணும்.
நீட்டா போறேன். அமைச்சர்கிட்ட இருந்து கொடுத்த கடிதத்தை வாபஸ் பெற சொல்லுங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல என்ன பிரியோசனம் இருக்கு? நாங்க வெயில்ல நிக்கிறோம், வெயில்ல நின்றுட்டு போறதா?
முடிவு சொல்றாங்க பொருத்தமான கண்டோட முடிவு வைக்கலாம்.
சும்மா இல்ல, அப்படி இல்லையா? ஆர்ப்பாட்டத்தை ஏன் வச்சீங்க?
அவங்க
ஆர்ப்பாட்டம் என்னன்னு வந்தது? யாராவது ஒழுங்கா வச்சவையா? உன்னை யாரும் கூப்பிடதா? இல்லையே, மக்களா வந்திருக்கிறோம்.
மக்களை
இதுல வந்து ஒரு செயல்பாடு நடக்கக்கூடாது, ஒரு செயல்பாடு நடக்க விடக்கூடாது.
என்ன செயற்பாடு அது நடக்குது?
அரசாங்கத்தின் செயல்பாடு இது சம்பந்தமா எதுவும் நடக்க
பொருத்தமான ஆள் வருதாம் வந்து முடிவு சொல்ல
பொருத்தமான ஆட்கள் என்ன? செயலாளர் வந்து அரசாங்க வைத்திய சுகாதார அமைச்சர் செயலாளரை விட இங்க ஒரு பெரிய ஆள் வர போறாரோ? செயலாளர் கடிதம் எழுதியிருக்கிறார், விலத்தி போக சொல்லி.
அவர் வருவாரா?
அவரை விட நான் கேட்கிற கேள்விக்கு
சரி, அப்ப என்ன செய்யணும்?
போராட்டத்துக்கு வந்தால் போராட்டத்துக்கு மக்களோட இணைஞ்சு நடவுங்க, எதிர்பார்க்காங்க. இது மக்களுடைய போராட்டம், மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.
அதுக்கு பிறகு சுகாதார அமைச்சர் அந்த கடிதத்தை வாபஸ் வரணும். அது மட்டும் போராட்டம் சரியான முறையில் நடக்கும்.
பேஷண்ட் ஒன்று வந்தா, இதுல நிக்கிற ஒரு ஆளு ஹார்ட் அட்டாக் வந்தா 5 நிமிஷத்துக்குள்ள அந்த ஐசியூல போட்டு அவருக்கு மருந்து ஏற்றணும். நாங்கள் இன்றைக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டை கொண்டு வர்றதுக்கு 20 நிமிஷம் இல்ல 25 நிமிஷமாவது யாழ்ப்பாணம் கொண்டு வரோம். அங்க போய் ஒடியாதான் நாங்கள் இருக்கோம். அதே போல இந்த எல்லாரும் கேட்கிறோம், இந்த 25 வேலைக்கு வர சொல்லி. நான் சொல்றேன், அது தேவையில்லை. ஏனென்றால் இந்த 3 நாள் பேர் டெஸ்டிங் தெரியல, அவ தேவையில்லை, இவரை நாங்கள் எம்எஸ் காப்பாற்றணும். இங்க களவு பொய்கள் நிறைய நடந்திருக்கு. ஆகவே 25 டாக்டரும் விருப்பம் இல்லாட்டி தாங்கள் வெளியால போய் வேலை செய்யட்டும், டிரான்ஸ்ஃபர் எடுத்துக்கணும். நாங்கள் வேற நீங்க
அவ்வளவு பேர் இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறதானே, உங்களோட முறை இப்ப வேறதானே, சரியா?
இல்ல சார், நான் எங்கட பிரச்சனை மீடியாவுக்கு சொல்றேன்.
இல்லையே, நம்ம எல்லாம் பாதியில் தானே இருக்கிற, சரியா? அதனால நீங்க மூளை பாவிச்சு வேலை செய்யணும் வந்து சொல்லிட்டேன் நான், சரியா?
அதான் சொன்ன உங்களுக்கு விளங்குது.
இதுக்கு பிறகு எனக்கு கேள்வி கேட்க கூட நீங்க போலீஸோட கொள்கிறதுக்கு வர வேணாம்.
இல்ல இல்ல, நாங்கள் அதுக்கு வரையில, நாங்கள் அதுக்கும் வரையில.
கைது செய்யறதுக்கு அது இருக்காதானே, கைது செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ண இல்லைன்னா நீங்க திரும்பி போய் கம்ப்ளைண்ட் போகணும். நீங்க கம்ப்ளைண்ட் போட்டு அந்த கம்ப்ளைண்ட் நீங்க என்ன கேட்கணும்? அது ஒன்னும் கேட்க மக்கள் முன்னுக்கு இது அப்படி வார்த்தை பேசுறான், என்ன அர்த்தம் அது? இல்ல இல்லையே, நம்ம கேட்டுதானே இருக்கிற, நம்மளும் பேசாம கேட்டுதான் இருக்கிற.
இல்ல சார், நாங்கள் எங்கட பொது பிரச்சனை சொல்றோம், எங்கட பொது பிரச்சனை சொல்றோம்.
அதனால நீங்க வந்த வேலையே பாருங்க. நீங்க என்ன நோக்கத்துக்காக வந்த அந்த நோக்கம் மட்டும் நீங்க பாருங்க. நீங்க அந்த நோக்கம் விட்டு போட்டு நீங்க வேற வேற கதைகள் கதைச்சா பிரயோசனம் இல்லை. நம்மளோட உறவுக்கு வர வேணாம். நீங்க உங்களோட பிரச்சனை அங்கங்க பாருங்க, அதுல பிரச்சனை இல்லை, சரியா?
நாங்கள் உங்களோட போலீஸோட நாங்கள் முரண்படுறோம்.
அது வன்முறை தான், கதைக்கவல வன்முறை தான். நீங்களும் சரியா, உங்களுக்கும் சரியா தமிழ் வழங்கில போல.
சரியா? ஒரு பெண்ணோட கதைக்கிறதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வேணும். என்ன இவ்வளவு எத்தனை பெண்கள் நிக்கிறோம்னு இல்ல தெரியாது உங்களுக்கு? சும்மா இரும்போல வச்சு பயப்படுத்துறது கொலை மிரட்டல்.
ஒரு நாள் பிரச்சனை இல்ல, 8-9 வருஷம் பிரச்சனை. பில்டிங் வந்து போய் கட்டி விட்டார். ஏன் திறக்கல? இப்ப இவேந்த ஒரு சொல்யூஷன் என்னன்னா, அர்ஜுனாவை மாத்தி எல்லாரையும் மாத்தி போட்டு வேற ஒரு ஆளை கொண்டு இல்ல இல்ல, இது இப்ப 18 வருஷமா 10 வருஷமா இப்படித்தான் ஒவ்வொருத்தர மாத்துற, திறக்காம வர்றது, சாமான் வார சாமான் எங்கேயும் கொண்டு போறது, வார ஆஸ்பத்திரி ஆகல பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறது.
இத புதுசா என்ஜினும் இல்ல, ஒன்றும் இல்ல.
இது எங்களுக்கு இப்ப அர்ஜுனா துணிஞ்சு வந்து அவர் தன் உயிரையும் துணிஞ்சு வந்து நிமித்த வலிக்கிறபடியா தான் நாங்கள் இது தோத்து போனோம்னா சாவகச்சேரி ஆஸ்பத்திரி இல்ல, சாவகச்சேரி மக்களே பட்டினி விடக்கூடாது, பட்டினி விடக்கூடாது. அப்ப முதலாவது எங்களுக்கு அர்ஜுனா வேணும். அர்ஜுனா ராஜா மாற்ற வேணும், அர்ஜுனா வேணும். அர்ஜுனாக்கு அந்த ஏற்கனவே சாவகச்சேரி ஜனத்தா தெரியும், 5 6 டாக்டர் மேலும் இங்க பிசினஸ் செய்யறோம். வளமையா நாங்க ஆஸ்பத்திரிக்கு போனா நர்ஸ் போன் பண்ணி தான் ஆஸ்பத்திரியில இருந்து அவ வேற ஆஸ்பத்திரியில இருந்து வருவினோம். நாங்க அது வரை லைன்ல நிக்கிறோம், சரியா? லைன்ல நிக்கிறோம். அப்ப எங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் தேவையில்லை. அந்த 5 பிரச்சனைக்குரிய பிசினஸ் செய்யற 5 மாமியாரையும் வெளியில அனுப்புங்க. அவருக்கு நல்ல போட்டு அவரை கொண்டு நடத்துங்க. அதுல வர பிரச்சனை வந்து நாங்க திருப்பி ஸ்ட்ரைக் பண்ணுவோம். அவருக்கு எதிராக ஸ்ட்ரைக் பண்ண தயார். ஆனால் ஆஸ்பத்திரி ஒழுங்கா நடக்கும்.
23 பேரும்
அர்ஜுனா மாத்தக்கூடாது, அவர் வச்சு நடத்தட்டும். அதுல பிரச்சனை வந்து நாங்கள் பணம் பாக்குறோம், சரியா? இந்த மாசத்துக்கு அடுத்த கிழமை உள்ள தொடர்ந்து நிற்போம், தொடர்ந்து நிற்போம், ரோட்ல நிற்போம்.
இது 23 பேரும் விட்டுட்டு போனவங்க, அவ்வளவு பேஷண்டே விட்டுட்டு போனவங்க, அவ்வளவு பேரை மாத்தணும் நீங்க. முதலாவது அந்த 23 டாக்டர்ஸ் இங்க தேவையில்லை. 23 பேரும் இங்க தேவையில்லை. என்ன டாக்டர்?
புது மெடிக்கல் சூப்பரிண்டென்டன்ட் வந்து ஐயா ஒரு மாதத்துல இவ்வளவு ஓபன் பண்ணி மக்களுக்கு சேவை வழங்க இயலும் என்றால் ஏன் இவ்வளவு காலம் இந்த மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் இதை செய்யல?
10 வருஷமே செய்யல, 10 வருஷமே செய்யல.
இது எங்களுக்கு இவர் செய்திருக்கிறார். ஆகவே எங்களுக்கு இன்னும் இவர் இன்னும் ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ விட்டு பாருங்க, சரிதானே?
இல்ல இல்ல, அவர் தொடர்ந்து இருக்கலாம். அவர் பிரச்சனை நாங்கள் பார்த்தோம்.
விட்டு பார்த்து விட்டு பார்த்து இவருடைய வளர்ச்சியை பார்ப்போம்.
ரைட்,
எங்கட
செய்யறாரு.
ஒரு நாட்டு கட்டாயம் கல்விக்கு சுகாதாரம் மிக முக்கியமான ஒரு விஷயம்.
அதோட அந்த பிரச்சனைக்குரிய ஆக்களை இங்க வேண்டாம்.
அதில விளையாடாதீங்க எங்கட மக்கள்.
ஏற்கனவே பிரச்சனை பட்ட ஆக்களை இங்க வேண்டாம்.
அது ஆறாவது ஒரு ஆள் போவீங்க.
மக்கள் முடிவு
விளங்கல.
மானபடி வர
பாருங்க பாருங்க பாருங்க.
ஓ
டேய் பாரு, எல்லாரும் நிப்பாட்டு. டேய் இல்ல இல்ல போ. இல்ல இல்ல.
ஒருத்தரும் போயில
ஐயா, வேற உடன்பாட்டுக்கு மாத்தாங்க. நாங்கள் நிற்கோம்.
எங்களுக்கு அர்ச்சுனா வேணும்.
ஆனா நீங்க தானே சரி வர வரணும். நீங்க சரியான முடிவுக்கு வரீங்களான்னு நீங்க பாருங்க.
எங்களுக்கு அர்ச்சுனா டாக்டர் தொடர்ந்து மெடிக்கல் சூப்பரண்டே வேணும்.
நீங்க சரியான முடிவுக்கு நீங்க சரியான முடிவு வரணும்.
ஐயா எங்களுக்கு மெடிக்கல் சூப்பரண்டா அர்ச்சுனா தான் வேணும். அதை கரைஞ்சு ஃபிக்ஸ் பண்ணுங்க.
டாக்டர் அர்ச்சனா அடிச்ச டாக்டர் மயூரனை கைது செய்யணும். டாக்டர் மயூரன் கைது செய்யப்படணும். ஆஸ்பத்திரிக்கு போந்து அர்ச்சனா டாக்டர் அடிச்ச மயூரன் கைது செய்யப்படணும். டாக்டர் மயூரன் கைது செய்யப்படணும்.